வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Happy Sunday. Right, okay. என் பையன், மருமக, ஒய்ஃபு எல்லாம் காரில் போயின்னு இருக்காங்க. எங்கன்னா என்னுடைய மாமியார் வீட்டுக்கு, பவானியுடைய அம்மா வீட்டுக்கு. எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறாங்க, அதான் போயின்னு இருக்காங்க. சூரிக்கு காலை நம்ம வீட்டில் இன்றைக்கி டிஃபன் இட்லி வடைலாம் செஞ்சாங்க. ரைட், அதை சாப்பிட்டாச்சு. இப்போது அவங்க வீட்டுக்கு போயின்னு இருக்கோம். சூரிக்கு காலைல டிஃபன், மத்தியானம் வந்து சாப்பாடு கட்டியாச்சு. சூரிய, நான் இப்போ எங்கே போகிறேன் சொல்லு?
பவனி அப்பா
பவானி அம்மா வீட்டுக்கு. எதுக்கு போகிறேன்?
அம்மா வீடு கூழ்
எதுக்கு போகிறேன்? கூழ் ஊற்றுறதுக்கு. சாப்பிட கூப்பிட்டியா அவங்கள வான்ட்டு?
வாங்க
சாப்பிடுங்க.
இந்தாங்க வாங்க.
ஓகே, சூரி சாப்பிட்டுன்னு இருக்கான். நான் வந்துடுவேன்னா ஒரு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்குது. சரி சூரி பாய் சொல்லு, பாய் சொல்லு சூரி பாய்.
பாய்.
வணக்கம் சொன்னி எல்லாருக்கும்.
வணக்கம்.
அப்பா அம்மா
அப்பா அம்மா நாளைக்கு.
அப்பா அம்மா நல்லா இருக்கான்னு கேட்குறாங்க. நீங்கள் சூரி நல்லா இருக்கான்னு கேளுங்க. ஓகே சூரி, நீ பார்த்துட்டு என்ன அவன் வந்துடுவான், தனியாக வந்துடுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் கேமரா தான் இங்கே இருக்கு இல்லையா, நம்ம சீன் பண்ணி வச்சது அந்த கேமரா அங்கே இருக்குது. அவன் என்னென்ன பண்ண பார்த்துன்னு இருப்பேன். ஓகே, இன்னைக்கு கூழ் ஊற்றுறாங்க அவங்க வீட்டில். அதுக்கோசரம் அவங்க போயிட்டாங்க முன்னாடி. நான் டூ வீலரில் போகிறேன். ஏன்னா டூ வீலர் தான் நம்மளும் வசதி. கார்லாம் செம்ம கடுப்பாக இருக்கும் சென்னையில், சா ஓட்டுறதே எரிச்சலாக இருக்கும். மூச்சு வாங்குதுங்க மேலே படிக்கிட்டே இருக்குது. இப்போ எங்கன்னா ஈஸ்ட் முகப்பேர், அங்கே தான் இன்னைக்கு கூழ் ஊற்றுறாங்க. அதான் கிளம்பிட்டு இருக்கேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மா பார்த்துட்டு இருக்காங்க, என்னடா தம்பி விட்டு போறின்ட்டு. என்னங்க பண்ணுறது? ஏன்னா வந்து பார்த்தேன்னா பரவாயில்ல, அதுதான் கேமரா வச்சிட்டேன், எதுனாலும் கேமரா பார்த்துக்குதுன்ட்டு. பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பாய் ஆ பாய் பாய் பாய். ஓகே, ஈஸ்ட் முகப்பேர் வந்துட்டேன். அவங்க கார் கிளம்பி ஒரு கால் மணி நேரம் கழிச்சு நான் கிளம்புனேன். டூ வீலரால் சர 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 திரும்பி திரும்பி ஓடி வந்துட்டேன். இன்னும் அவங்க வரல. டிராஃபிக் இன்னைக்கு ரொம்ப இல்லை, சண்டே அவ்வளோ டிராஃபிக் இல்லை. இருந்தாலும் அந்த சில உதயம் தேட்டரு, லக்ஷ்மண் சுருதி, தமிழ் அந்த கேகே நகர்லாம் கொஞ்சம் டிராஃபிக் இருந்துச்சு. நான் பூந்து பூந்து வந்துட்டேன். இங்கே வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். இதுதான் ஈஸ்ட் முகப்பேர். நான் வந்து ஒரு நேரம் கழிச்சு வந்து பாருங்க கார். என் பையன், ஒய்ஃபு, மருமக, பேரன்.
நேரத்தை குச்சாட இங்கே வா லாக்கத்து ஓத்த லாக்கத்து. ஸோ வந்துட்டாங்க. மேரி பாய் பாய். ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். கா ஜெயித்தம்மை ஃபஸ்ட்டில் கார் வர சொல்லிட்டேன். இந்த மேரி போ, பாட்டிட்டு போ, ஓடு ஓடு. ரெடி பண்ணிட்டுருக்காங்க சாமிக்கு. கூழ் காசி வச்சுட்டாங்க. ஸோ சாமி சண்டை க்ளீன் பண்ணி வச்சிட்டாங்க. க்ளீனாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது கூழா? அப்புறம் திறந்து பார்க்கலாம் விடு. கூழ் கரைச்சிட்டாங்க. இந்த இதான் கூழ் கரைச்சிருக்காங்க. வெங்காயம், கட்டிக்கூழ், முருங்கீரை குழம்பு, வெஜிடேரியன். அது என்னது? ரசம். இது தயிர். ஓகே, போயிட்டு இப்போ கூழ் ஊற்ற வேண்டியது தான். பொண்ணு டூர் அண்ட் சொல்லுஸ். ஆக்சுவலாக இந்த கோயிலில் தான் கூழ் ஊற்ற போகிறேன் இன்றைக்கி. இந்த பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயில், கங்கம்மா கோயில். க ஆ ஆமாம் ஆமாம், கங்கம்மன் கோயில், அருள்மிகு கங்கை அம்மன் கோயில். மேரி கோசை கூழ் ஷூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பிக்கி தூதே படா தூ கடகடை சொடை. இங்கே கோயில் இன்னைக்கு கூழ் ஊற்றுறாங்க. பட் சாமி வரல. கங்கை அம்மன் கோயில்.
கூழ் வாங்கிங்கம்மா, வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க. தங்கச்சி வாங்கிக்கம்மா. பின்னாடி குழந்தை வெய்யரு பார்த்துமா, வாங்கிக்கம்மா. சைவம் இன்னைக்கு கூழும் குழம்பும். தம்பிக்கு தம்பி கொடு. மாட்டாங்க எங்கள் மாமியார், அவங்க வந்து வெஜிடேரியன். கருவாட்டு குழம்பு கிடையாது, நார்மல் குழம்பு தான். சில பேர் என்பி சாப்பிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க. தம்பி வாங்கிக்கப்பா, கூழ் வாங்கிக்கப்பா. இங்கே ஃபோன் வேறு வருது. அம்மா இல்லைங்க, தூங்கிட்டுருக்கான் பேரன். சாப்பாடு இப்போ கோயிலில் கூழ் ஊற்றுறாங்க. இப்போ நாங்கள் கூழ் ஊற்றி முடிச்சிட்டோம். கோயிலில் பாருங்கள். அப்பாடி, கோயில் பக்கத்துலேயே
அன்பார்ந்த பக்தகோடி.
கூழ் ஊற்றி விட்டு வந்தாச்சு. என்ன ஊற்ற தான் முடியல, வந்துனே இருக்கிறாங்க.
ஊத்தியாச்சு எல்லாம்.
கோயிலில் வேறு கூழ் ஊற்றுறாங்க. நம்ம கூழ் வந்து ஒரு குண்டான் காலி ஆயிடுச்சு.
ஆமா, இப்பதான் ஊத்த ஆரம்பிக்க போறாங்க கோயில்ல. நாங்க கொஞ்சம் லேட்டா போயிருந்தோம்னா அவ்வளோதான், இது பெண்டிங் ஆயிடும்.
நம்மளது ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்மளது கடகடன் வாங்கிட்டாங்க. எங்களது வந்து வெஜிடேரியன் கூழ், கருவாட்டு குழம்பு ஊற்றுவாங்க. கருவாட்டெல்லாம் கிடையாது, வெறும் என்னென்ன போட்டிருக்காங்க, கருணைக்கிழங்கு அதெல்லாம் போட்டிருக்காங்க.
எல்லா காய்கறி எல்லாமே போட்டு குழம்பு வச்சிருக்காங்க, மசாலா.
ஸோ இப்போ நாங்களும் கூழ் சாப்பிட போகிறோம். வாங்க கூழ் சாப்பிட்லாம்.
வாங்க.
சூப்பர் நடந்துச்சு.
ஓகே,
உங்கள் டான்ஸ் எல்லாம் அப்படியே ஷார்ட்ஸாக எடுத்து வச்சுருக்கேன், நான் போடுறேன், நீங்களும் பாருங்கள்.
சரி, ஓகே, கண்டிப்பாக
பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர் நீங்களும் ஒரு ஷார்ட்ஸ் எல்லாம் போடுங்க.
ரொம்ப நன்றி.
ஆ
இதுக்கு எனக்கு டிஆர் சுரேஷ் அண்ணனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஆனால் நான் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்து எனக்காக எடுத்து சிறப்பித்த எங்கள் சுரேஷை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன்.
நன்றியெல்லாம் இதுக்கு நான் தானே உன் நன்றி சொன்னோம்.
டிஆர் சுரேஷ் அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
Thank you, bye bye.
புது சந்தனமும் நீதானே.
ஒரு நந்தவன பூதான்.